அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களால் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிக பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். ராமனை பின்தொடர்ந்து நடந்த அமைச்சன் சுமந்திரனிடம் என்ன நடந்ததென்று மக்கள் கேட்டல். பாடல் எண் ஐநூற்றி நாற்பத்தி நான்கு. கல்லெனவே ராமன் அவர் காணாதோன் போல் நடக்க அல்லலுடன் பின்தொடர்ந்த அமைச்சை அவர் வால் மடக்கி சொல்லும் ஐயா எமக்கும் அங்கே சூழ்துயரம் கிடைக்கவென்றே எல்லையில்லா துயரத்தில் இருந்த மக்கள் குடைந்தனரே. இதுவே அந்த ஐநூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கல்லெனவே ராமன் அவர் காணாதோன் போல் நடக்க என்ற முதல் வரிக்கான விளக்கம், தவ உடை அணிந்தவாறு பாதத்தில் பாதணியும் அணியாமல் ராமன் வேகமாக நடந்து அன்னை கோசலையின் மாளிகையில் இருந்து வெளியேறி கைகேயி அன்னையின் மாளிகையை நோக்கி நடந்து சென்ற அந்த காட்சியை கண்டு ராமனுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டிருக்குமோ, இல்லை என்றால் இளவரசனாக பட்டம் சூட்டப்பட வேண்டியவன் இவ்வாறு தவ கோலத்தில் நடந்து செல்வதன் காரணம் என்ன என்ற கேள்வியை தாங்கும் உள்ள துயரத்துடன் இருந்த அயோத்தி வாழ் மக்கள் அதற்கான காரணம் என்னவென்பதை அறிந்து கொள்ள துடிக்கும் தவிப்புடன் இருந்த நிலையில் ராமன் அவர்களை காணாதவன் போல் மக்களின் கேள்விகளுக்கு விடை தர விரும்பாத கல் போன்ற உறுதி கொண்ட உள்ளத்துடன் நடக்க அல்லலுடன் பின்தொடர்ந்த அமைச்சை அவர் வால் மடக்கி ராமனை பின்தொடர்ந்து சென்ற அமைச்சன் சுமந்திரனை திரளாக சென்ற அந்த மக்கள் மிகவும் அன்புடன் வேண்டி தமது கேள்விகளுக்கு பதில் தருமாறு அவனை அணுகி கேட்டனர். சொல்லும் ஐயா எமக்கும் அங்கே சூழ்துயரம் கிடைக்கவென்றி. மக்களின் அன்பான வற்புறுத்தலுக்கு பணிந்த சுமந்திரன் ராமனை சற்று நேரம் நெருக்கமாக பின்தொடராமல் மக்களின் கேள்விகளுக்கு பதில் தரும் வண்ணம் சற்றே பின்வாங்கிய அந்த நேரத்தில் அவனிடம் மக்கள் அயோத்தியில் நடந்த ஏதோ நிகழ்வினால் துன்பம் எதுவோ நேர்ந்திருக்கிறது என்று நாங்கள் உணர்கிறோம். அயோத்தியின் துன்பம் மக்களாகிய எங்களுக்கும் துன்பமே என்பதால் எங்களுக்கும் அந்த அயோத்தியின் அரச குடும்பத்தை சார்ந்த அத்துன்பம் கிடைக்க வேண்டும், நாங்களும் அயோத்தியுற்ற அத்துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையால் உம்மை கேட்கிறோம்.
எல்லையில்லா துயரத்தில் இருந்த மக்கள் குடைந்தனரே. அருள் கூர்ந்து அயோத்தியின் அரச குடும்பம் உற்றிருக்கும் துன்பம் எத்தகையது என்பதை மக்களாகிய எங்களுக்கும் தெரிவிப்பீர் என்று தாம் கொண்ட அளவில்லா துன்பப் பெருக்கினால் சுமந்திரனின் உள்ளத்தை குடைதல் போன்ற கேள்வியை அந்த மக்கள் கேட்டனர். இதுவே ஐநூற்றி நாற்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.